வணக்கம் உறவுகளே.
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
ஒரு புதிய யுகத்துக்குள்ள உள்ளட போகிறோம்.
ம்.
வலம்புரி இப்போ சங்கு நாத்துக்குள்ளே நாங்கள் கடுமையாக உழைக்க போகிறோம்.
ஆச்சாரிய கூட அடிக்கடி வர்றதா?
இப்போ ஆட்சி அறிவுரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பாடுறது நாங்கள் பார்க்குற இல்லை.
ஓகே.
இன்றைக்கு ஒரு சாம்பிளுக்கு பார்க்க போகிறோம். ஒரு ஆட்சி தான் சொல்ல போகிறோம். ஆட்சி அறிவுரை ஒவ்வொரு தன்னுடைய பேராண்டிகளுக்கு தான் சொல்லி கொண்டு இருப்பார்.
ஆச்சி. ஆ.
ஓ, ஆட்சி சொல்கிற மாதிரி தான் இவர் சொல்லியிருக்கிறார். இது மாவை நா கஜேந்திரன் எழுதியிருக்கிறார். ஆட்சியின் பாத்திரத்தை வச்சுக்கொண்டு எங்கள்ட விஷயத்தை உள்பூத்துரும். அப்போ இன்றைக்கு ஆட்சியின் பாத்திரத்தை வச்சுக்கொண்டு என்ன சொல்ல போகணும்னா வீதி விதிகளை கடைப்பிடிக்க வேணும் என்று இப்போ ஆட்சி சொல்ல போகிறான். அப்போ அதை அந்த பாத்திரங்களை வச்சு எங்கள்ட விஷயங்களை மக்களுக்கு புகுத்துற ஒரு விளையாட்டு.
ம் ம் ம்.
இந்த எவ்வாறு மக்களுக்கு அதை புகுத்தலாம். இப்போ படிப்பிக்கையும் எல்லாரும் படிப்பிக்கிற விளங்காது. அதான் சொல்லுவேன், ஆர்ட் ஆஃப் டீச்சிங் வேணுமென்று சொல்லி.
ம்.
பட்டதாரியாகவும் இருக்கலாம், ஏழு படித்தவராகவும் இருக்கலாம். பட்டதாரியோட ஏழு படித்தவன் படிப்பிச்சு போட்டு போடுவான் படிவா. அதான் ஆர்ட் ஆஃப் டீச்சிங்.
விளங்குற மாதிரி.
ஓ, அந்த விளங்குற தன்மை. அப்போ அது மாதிரி ஒவ்வொரு பாத்திரங்களை வச்சுக்கொண்டு ஒவ்வொரு விஷயங்களை உள்ளெடுத்துறதுக்கு யோசிக்கணும். பார்ப்போம் என்னென்னு.
ம் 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 ம்.
வீதி விதிகளை கடைப்பிடிக்க வேண்டும் பேராண்டி என்று சொல்கிறான். பார்ப்போம். நேற்றில இருந்து நீ பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிளில் போறீ என்று கொம்மா சொன்னாள். பாட்டி சொல்கிறான்.
சொல்கிறா.
ஓ, ரொம்ப சந்தோஷமா இருந்தது பேராண்டி எனக்கு.
ம்
நான் பொத்தி பொத்தி மடிக்குள்ள வச்சிருந்த என்ற செல்லம் சைக்கிள்ல பள்ளிக்கூடம் போறான் என்று நினைக்க மனம் பூரிஞ்சு போச்சுடா.
ம். அட
பாட்டி சொல்றா.
பாட்டி சொல்கிறா.
ஓ, வீதியில போறது கவனம், எப்பவும் அவதானத்தோட தான் வீதியில போக வேணும்.
ம் ம்.
ஏனண்டா வீதி விதிகளை பின்பற்றி நாங்கள் சரியா போனாலும் அதுகளை இம்மியும்
இம்மி
மதிக்காம வார சிலதுகளால விபத்துகள் ஏற்பட்டு விடுமடா பேராண்டி என்று சொல்றான்.
என்ன சொல்கிறா. ம்
அதோட எங்கட பிரதேசத்துல வீடுகளில வளர்க்கிற நாய்களை உரிமையாளர் வீதியில தானே வச்சிருக்கணும், வளர்க்கினோம் வீதியில.
ம் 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 ம்.
ஓ, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில விபத்து பிரிவில் இருக்கிற ஆக்களை போய் விசாரிச்சா நாயோடைய அடிபட்டு கால் முறிஞ்சுது, கை முறிஞ்சுது, இடுப்பெல்லாம் முறிஞ்சு கிடக்குறது தான் அதிகமாக இருக்குடா.
திருவண்ணாமலையில் இதான் பிரச்சனை.
ஓ சொல்லுனோம். முந்தி கட்டாக்காலி நாய்களை பிடிச்சு சாக்காட்டினவே.
ம்
ஆனா அதுகளை சாக்காட்டக்கூடாதுன்ற ஒரு சட்டம் வந்ததால அதுகள் மனுஷனை சாக்காட்டு தொழிலே. கட்டாக்காலி நாய்களை சாக்காட்ட வேண்டாம், அதுகளை பிடிச்சி தடுப்பூசி போட்டாலே போதுமேடா.
ம்.
இதுகளை எங்கட உள்ளூராட்சி மன்றங்கள் செய்யணும். ஆனா அவைகளுக்கு அதுக்கு நேரமில்லையே, நேரமில்லையே. இது போக வீதியில போட்டி போட்டு ஓடுற பேருந்துகள் படுமோசப்படா பேராண்டி.
ஓ, இவங்கள் ஸ்பீட்டாக ஓடுற என்ன போட்டிக்கு ஓடுறவங்க.
ஓ, ஏதோ வீதி முழுக்க தங்களுக்குத்தான் மொத்த மண்டையில நினைப்பு அவைக்கு.
ம்.
மற்றவைக்கு வழி விட்டு கொடுக்காமல் நடு வீதியாலே ஆம வேகத்தில் போவினம் என்றுதான் எல்லாம் உண்டு இல்லையே?
ம்.
இல்லாட்டி நீயா நானாண்டு போட்டி போட்டு ட்ரேஸில் ஓடுனோம்.
ஆமவத்திலேயும் போடணும், இடத்தை கொடுக்காம ரேஸும் ஓடுறாங்க ரோட்டில் ஓடுறாங்க.
ட்ரேஸும் ஓடுனோம், அது நடு ரோட்டால.
என்னத்தை கதைக்கிறது,
இதை விட ஏன் எதுக்கு இவ்வளவு வேகமாக மோட்டார் சைக்கிளை ஓட்டுறோம் என்று தெரியாமல் முறுக்குற ஒரு கூட்டமும் இருக்குதடா.
என்னத்துக்கு ஓடுறோன்னு
என்னத்துக்கு போகிறோம்னு தெரியாம முறுக்கி ஒன்று போ.
முறுக்குற
இவர்களையெல்லாம் தாண்டி பாதுகாப்பாக போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றது பெரும்பாடல்லோ பேராண்டி.
பாட்டி சொல்கிறா.
ஓ, அதுதான் பேராண்டி, வீதியில போறது கவனம். யார் என்ன செய்தாலும் உனக்கு எவ்வளவு அவசரம் என்றாலும் விதி எதுவோ அதன்படி நடக்கணும் பேராண்டி, சரியோ?
வீதி வீதிகளை பார்க்கணும்.
ஓ, ஏனண்டா எங்கட உயிர் மட்டும் சம்பந்தப்பட்ட விடயம் இல்லை இது, இன்னொரு உயிர் சம்பந்தப்பட்ட விடயம்டா இது இல்லையே?
ம். முக்கியமான விஷயம். ம்.
நான் சொன்னதுகளை மனதில் வச்சுக்கொண்டு பயணம் செய், ஆரோக்கியமா பயணம் நிறைய நல்ல நினைவுகளை தரும் பேராண்டி.
ம். ம்.
ஆரோக்கியமான பயணம் நிறைய நல்ல விடயங்களை தருமுடா பேராண்டி.
எங்களுக்கு இருக்காங்க அந்த மாதிரி நிறுவனம் போயிட்டு வந்து நாங்கள்
இப்போ வந்து நாங்கள் தானே. அப்போ
நல்ல பயணங்கள் நல்ல நினைவுகளை தரும்.
வீதி விதிகளை பற்றி இப்போ பேராண்டிக்கு ஆட்சி சொல்லியிருக்கிறான், சரியோ?
ஏன்டா இலங்கையில் வந்து வெளியில் போகிறாக்களில் 7 தொடக்கம் 9 பேர் வீட்டை வராங்களா
வீட்டை வாராங்களோ இல்லையா இந்த வீதி விபத்தால். அப்போ இவ வடிவா சொல்லியிருக்கிறார், இந்த பாத்திரத்தை வச்சு எங்களுடைய மாவை நான் கஜேந்திரன் என்றவற்றை இதுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவருடைய கதைக்கு நாங்கள் ஒரு உயிர் ஊட்டம் கொடுத்துருக்கிறோம்.
விபத்தால். ம். ஓ,
இந்த உயிரூட்டம் எப்படி இருக்குன்றதை நீங்கள் கீழே கருத்துக்களில் சொன்னால் நல்லா இருக்கும்.
கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. அடுத்த தரம் போகிறது
ஓ, மாவை நா கஜேந்திரன் அவர்களுக்கு நன்றிகளையும் கூறிக்கொண்டு ஆட்சி வருவான்னு போட்டிருக்கிறார். இது தொடரும் என்றும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இவ்வாறான விடயங்கள் இருக்குது. நாங்கள் இதை தொடர்ந்தும் பேராண்டி இந்த எங்களுடைய சொல்கிற விதம் சரியோ எப்படி இருக்கின்றதை நீங்கள் எங்களுடைய கருத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
விடைபெறும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.